பெத்தான்னு சொன்னா அவன் புள்ளதான் அது. 20 வருஷம் கழிச்சு. ஏன்னு கேட்டா 20 வருஷம் வரைக்கும் ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கலாமா? ஒரு குழந்தை எவ்வளவு நாளைக்கு வரைக்கும் வயிற்றுல இருக்கலாமா? அன்னைக்கு வந்து அவன் விவாகரத்து பண்ணானே அன்னைக்கு உண்டான குழந்தை 20 வருஷம் வரைக்கும் இருக்கலாம். அப்ப ஏன் 10வது மாசம் புள்ள பிறந்தா போய் ஆபரேஷன் பண்ண அவசரப்படுத்துற டாக்டரை? 20 வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதானே? அந்த குழந்தையில அந்த குறிப்பிட்ட நாள் வந்த பிறகு வலி வரலன்னு சொன்னா செயற்கையா வலியை வர வச்சு அப்படிதான் ஊசி போடுறமே தவிர, இது அந்த ஹனஃபி மதபுக்காரங்க யாராவது 20 வருஷம் டைம் இருக்குங்க, கொஞ்சம் அவசர பொறுமையா இருங்க, இன்னைக்கு பிராட்டி அடுத்த வருஷம் பெற்றுட்டு போகுது அப்படி யாராவது சொல்லுவீங்களா? 2 வருஷத்துல 20 வருஷமா? 2 வருஷத்துல பெத்தா அவன் புருஷங்காரன் மறுக்காட்டாலும் அவன் தலையில கட்டிடணுமா? 20 வருஷம் கட்டுறதா இருந்தா அவன் சொல்லணுமா என் புள்ளதான்னு சொல்லிட்டா போதுமா? எப்படி அவன் புள்ள? அப்ப என்னவாக இது? ஒருத்தன் விவாகரத்து பண்ணது பொம்பளை என்ன செய்வா? நம்ம வந்து புள்ள உண்டா இருக்குன்னு சொல்லிவிடணும். சொல்லிவிட்டோம்னா இஷ்டத்துக்கு விளையாடலாம். எப்ப புள்ள பெத்தாலும் அந்த புள்ளன்றலாம். எப்ப வேணாலும் புள்ள பெத்துக்கலாம், வாடி எங்க வேணாலும் போகலாம், எப்ப வேணாலும் ஜாலியா இருக்கலாம். குழந்தை உண்டாயிருச்சுன்னு சொன்னா நீங்க தலாக்கு விட்டீங்கல்ல, அதுக்கு முத நாள் பண்ணுவோம் ஒன்னா சேர்ந்துருந்தோம்ல, அதுல உண்டானதுதான். எப்படி 5 வருஷம் அது 20 வருஷம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லலாம்னா இது என்னங்கிற இதான் நேர்வழியா? இந்த ஆளுக்கு எழுதின கித்தாப்பை நம்பி நம்ம இபாதத்துகள் தொழுகை நோம்பையில் அமைச்ச உருப்பட இயலுமா? என்ன நம்ம என்னத்தை கேட்டுக்கிட்டு இருக்கோம்? நீங்க இவங்க என்ன கேட்டிருக்காங்க விளங்குதா உங்களுக்கு? நம்ம என்ன கேட்கிறோம்? இது என்னங்கிற அது என்ன சொல்லி கேட்டிருக்கிறாங்க? அகல்லுஹா சித்தத்து அஷ்ஹுரின் இஜ்மான். கற்பத்தினுடைய குறைந்தபட்ச காலம் 6 மாசம். குறைஞ்சது ஒரு கற்பம் குழந்தை இருக்கிறது 6 மாசத்துல குழந்தை இருக்குமா. இப்ப எசுபுத்து நசபு வலதி முஅத்தத்தி ரஜை, ரஜை தலாக் திரும்ப அழைத்துக் கொள்ளத்தக்க ஒரு தலாக் விடுறான்ல, அவள் பெறக்கூடிய பிள்ளையினுடைய நசபு நிரூபணமாகும். நசபுன்னா இவனுக்கு தான் பிறந்துச்சு இந்த குழந்தை என்பது நிரூபணமாகும். அந்த மாதவிடாய் வராதவளாய் இருந்தால் உலோபில் அசுகுரி இயாசியா, அவ வந்து ஆயிஷா அதாவது மாதவிடாய் நின்றவளா இருந்தா மாச கணக்குல, மாதவிடாய் வர்றவளா இருந்தா மாதவிடாய் கணக்குல வச்சுக்கணும். அப்படி சொல்லிட்டு ஒயின் வலதத்தில் அக்சர மின் சனத்தைனி, 2 வருஷத்துக்கு மேல புள்ள பெத்தாலும் சரிதான். உளவுலி இசிரீன சனா, 20 வருஷம் ஆனாலும் சரி, அது 20 வருஷம் லிமிட் கிடையாதுங்க. இப்ப அக்சர அதுக்கு மேல இருக்கலாம். அதாவது தலாக்கு சொன்ன பிறகு 30 வருஷம் கழிச்சு புள்ள பெத்தா கூட அவன் புள்ளதான் அது. 20 வருஷம் கழிச்சு எப்ப ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, அவ வந்து மாலம் துகிர பி முறையில் இத்தா, எனக்கு இத்தா முடிஞ்சிருச்சு அவ சொல்லாம இருக்கணும். அவ மட்டும் சேஃப்டியா நினைச்சுக்கிறேன்னு, எனக்கு வந்து தலாக்கு விட்டவுடனே எனக்கு மாதவிடாய் நின்றுச்சு, மாதவிடாய் நின்றா எப்ப முடியும் இத்தா? புள்ள பெற வரைக்கும் நீடிக்கும். கற்பம் ஆயிடுறான்னு சொல்லிட்டோம்னு சொன்னா புள்ள பெற வரைக்கும் இத்தாவுல நீடிக்கும். அதனால அவ என்ன சொல்லியிருந்த விவாகரத்து பண்ண உடனே நான் வந்து கன்சீவா இருக்கேன்னு சொல்லிக்கிற வேண்டிய சும்மா கன்சீவா இல்லாட்டாலும் அப்ப என்ன பண்ணலாம், நம்ம இந்த வார்த்தையை சொல்லிவிட்டோம், எங்க வேணாலும் போகலாம், யார்ட்டையாவது போய் நம்ம புள்ள உண்டாயிருச்சுன்னு சொன்னா அது 10 வருஷம் கழிச்சாலும் சரி 20 வருஷம் கழிச்சாலும் சரி அவன் புள்ளன்னு தலையில கட்டி போடலாம் என்கிற மாதிரி இதுதான் ஆய்வா?
இவர்கள் தான் அறிவாளிகளா? இவங்க சொன்னதை வந்து கேட்டு நம்ம நடந்தால் நேர்வழிக்கு வர முடியுமா? இது என்ன செஞ்சு கொண்டிருந்திருக்கிறார்கள்? அவ்வளவு கேவலமான முறையில சட்டத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. இது அசிங்கமா தெரியுதா? இல்ல வாழ்க்கையில கடைபிடிக்க இயலுமா? இதை ஒரு சட்டமா நம்ம அமுல்படுத்தினா சமூகம் என்ன ஆகுறது? எல்லா விதமான ஒழுக்கக்கேடும் வந்துருமா இல்லையா? இவங்க வந்து இதுல வந்து ஷாபி மதம், இது ஹனபிக்கு தான் 20 வருஷ கற்பம்லாம். ஷாபிக்காரங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க, டூ மச் ஓவரா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா அவங்க 4 வருஷம் ஆக்கிட்டாங்க. கற்பம் எவ்வளவு? இந்த மாதிரி எல்லாம் பண்றதா இருந்தா 4 வருஷத்துக்கு வரைக்கும் அவனுடைய புள்ளன்னு ஒத்துக்கிறலாம். அவங்க என்ன செய்யறாங்க, அக்சர் முத்தத்தில் ஹம்லி அர்பௌசினீன், கற்பத்தினுடைய குறைந்தபட்ச காலம் என்பது, அதிகபட்ச காலம் என்பது 4 வருஷம். ஒரு குழந்தை கற்பத்துல 4 வருஷம் இருக்குமா? இருக்கு, சாத்தியம் இருக்கா? சயின்ஸ்ல இருக்குதா? நடைமுறையில இருக்குதா? கேட்டா எங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருந்தாரு, அவர் 4 வருஷம் கழிச்சு பிள்ளை பார்த்தாருன்னு ஒரு கதை எழுதி வச்சுக்கிறாங்க. இதான் ஆதாரமா அதுல கொடுக்குறாங்களே தவிர 4 வருஷம் ஒரு குழந்தை இருக்குமா? இருந்தா அம்மா செத்து போயிருவா, 4 வருஷம்லாம் இருக்க முடியாது. அப்ப அக்சர் முத்தத்தில் ஹம்லி, குழந்தைங்கிற வளர்ந்துகிட்டே வரணும். 4 வருஷம் கழிச்சா வயிறு வீங்கி செத்து போயிடும், வெடிச்சு போயிடும். அந்த அளவுக்கு குழந்தை செஞ்சோம்னா குழந்தைகிட்ட என்ன செஞ்சிடறேன், அது வளரவும் செய்யாது. ஒன்னு அது செத்துரு, இல்லை இவ செத்துருவா, இல்லாட்டி அடுத்து தான் எடுக்கணும். அப்ப 4 வருஷமா கொலவு அபானஹா பி ஹுலைன், குலா பண்ணி ரத்து பண்ணி விவாகரத்து பண்றான், 3 தலாக்கு சொல்லி பண்றான், அபி பசகின் பசகு மூலமா பண்றான், அவள் ஆணின், இதெல்லாம் விவாகரத்துல ஒரு முறை இப்படி பண்றான். ஆனா உளம் என்பில் ஹம்ல, அந்த கற்பத்தை வந்து அவன் மறுக்காம இருந்தானே ஆனால் வலதத்தில் அர்பை சினின், 4 வருஷத்தில் அவள் பெற்றெடுத்தாலேயானால், பகல்ல அதை விட குறைந்த காலத்தில் பெற்றெடுத்தாலேயானால், மின் வக்தில் பிராக், 2 பேரும் பிரிஞ்சாங்களே, பிரிஞ்ச டேட்ல இருந்து 4 வருஷத்திலேயோ அல்ல 3 வருஷத்திலேயோ 3 வருஷத்தில் பெற்றெடுத்தாலேயானால் லஹிக்கல் வலது பிஸௌஜி, அந்த புள்ளைய அந்த புருஷன் தலையில் கட்டப்படும். அந்த புள்ள புருஷனோட என்ன செஞ்சிடும், சேர்த்துற வேண்டியதான், வாரிசு சொத்தெல்லாம் வந்துடும் என்று ஹாக்கள் அத்துல கூஹு, இப்படித்தான் பொத்தாம் பொதுவாக சொல்லி இருக்கிறார்கள். ஷாஃபி மதமுடைய அத்தார்த்தியான ரவுலாங்கிற கிதாபில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுல முக்கியமான என்னன்னு கேட்டா யானத்து தாலிபின் இல்ல, இதை எழுதி இப்படி சொல்றாரு, பி தலீலில் இஸ்திக்ரா. 4 வருஷம் நாங்க சும்மா கண்ண மூடிக்கலாம் சொல்லல, பயங்கர ஆராய்ச்சி பண்ணி, இஸ்திக்ரான நடத்து நன்கு ஆய்ந்துதான் இதை சொல்லி இருக்கிறோம். அப்ப பயங்கர ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணிருக்கிறாங்களா, 4 வருஷம் ஒரு குழந்தை கர்ப்பத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், கிழக்கு 12,000 மைலுக்கு அப்பால உள்ள இதெல்லாம் எங்க கொண்டு விடு? தலாக்கு வெளிநாட்டுல இருக்கிற கணவர்மார்கள்லாம் இருக்கும்போது 4 வருஷம் கழிச்சு வரும் புள்ள பத்திராண்டு வைங்க, ஒன்னும் கேள்வியே கேட்க இயலாது. ஷாஃபின்னா 4 வருஷம் கேட்கல, ஹனபின்னா 20 வருஷம் கேட்க இயலாது. அது உன் பிள்ளை தான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு பிள்ளைக்கு மட்டும், அடுத்த பிள்ளைக்கு சொல்ல முடியாது. ஒரு புள்ள வரைக்கும் என்ன செய்யலாம், அவ அந்த மாதிரி சேஃப்டி பண்ணி கொள்ள முடியும். அப்ப இந்த மாதிரி சொல்வதுதான் மார்க்கமா? அது அறிவு விஞ்ஞானத்திலேயாவது இருக்குதா, நடைமுறையிலாவது இருக்குதா? ஒரு கொஞ்சமா கூறு சிந்திச்சு பார்த்தா கூட இதை ரைட்டு நேரம் ஒத்துக்குருவாங்களா? இது என்ன விளைவை ஏற்படுத்தும்? இதுதான் ஆராய்ச்சி. இதை உட்கார்ந்து மெனக்கெட்டு பண்ணணுமா? இதுக்கு போய் நேரத்தை உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறாங்க, இது பயங்கரமான சட்டம் எழுதி வச்சிருக்காங்க. அப்ப இந்த சட்ட நூல்களை படித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து எல்லாமே வந்து கூறுகட்டத்தனமாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அடுத்து என்ன, இன்னும் சில விஷயங்கள் அவங்க சொன்னாங்க, பதில் சொல்லல பதில் சொல்லலன்னு எல்லாத்துக்கும் சொல்லித்தான் இருக்கு. ஒன்னு ரெண்டுக்கு சொல்ல டைம் இல்லாததுனால சில சொல்லாம வந்து அனைத்துக்கும் சொல்லிடுவோம்.
அன்பானவர்களே, மாணவர்கள்ட்ட ஆசிரியர் தென்னை மரத்தை பத்தி கட்டுரை எழுது அப்படிங்கும்போது அவன் பசுமாட்டை பத்தியா எழுதினான். நான் கேட்டது தென்னை மரத்தை பத்தி, நீ எழுதுறதெல்லாம் பசுமாட்டை பத்தியா இருக்க, இந்த பசுமாட்டை தென்னை மரத்தை தானங்க கட்டுறாங்க அப்படின்னா அவன். இப்படி சம்பந்தம் இல்லாம சொல்லிட்டு மதுவுடைய ஆபாசமா தலைப்புல ஆபாசம் இருக்கு பாருங்க, அதனாலதான் அப்படிங்கிறாங்க. இதுவெல்லாம் ஒரு பேச்சாங்க. தினத்தந்தியில ஒரு ஆபாசமான செய்தி வந்துச்சுன்னு நாங்க சொல்லி காமிச்சுக்கிட்டு ஆபாசம் இருக்குதுல்ல, அதனாலதான் அந்த பத்திரிகை செய்தி கொண்டு வந்து சொல்றது. ஆபாசம் எதுல சொல்லி இருக்கிறீங்க? தப்சீர் ஒண்ணு சொன்னீங்களா இல்லையா? தப்சீர் நூல்ல ஆபாசம் இல்லைன்னு சொல்லுங்க. தப்சீர் நூல்ல எந்த தப்பும் கிடையாதுங்க, இருக்கிறதெல்லாம் மதுஹபு கிதாப்புல தாங்க அப்படிங்கறத உங்க நிலைப்பாடா? அப்படியாவது அந்த நிலைப்பாட்டை அறிவிங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டு. தப்சீர்ல எல்லாம் எந்த தப்பும் இல்லை போல தெரியுதுண்டு. எழுதுனது தப்சீர் நூல்லண்டு, அதுல எதுவும் சொல்லாம நீங்க மத இதுல பழைய விஷயம் சொல்லிருந்தீங்கன்னா எல்லாருக்குமே போர் அடிக்குதாங்க. இது எல்லாமே உங்களுடைய கூட்டங்களை பேசுனது, உங்க பத்திரிகையில எழுதுனது எல்லாம் இப்ப போர் அடிச்சுக்கிட்டு இருக்க. இதை கேட்க நாங்க வந்தோம்ல எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இது புதிய மேட்ரா? இது காலமெல்லாம் நீங்க சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தது, அதுக்கு பதில் சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதை விவாதிக்க அப்புறம் வந்தோம். ஏற்கனவே மத விஷய நம்ம விவாதமே நடத்திருக்கிறோம், அப்ப கூட நம்ம சொல்லி இருக்கிறோம். மறுபடியும் அதில் பேசுறதா இருந்தா களியக்காவில் தோற்று போய்விட்டோம்ங்கிற எழுதி தாங்க பேசுவோம்னு சொன்னோம். நீங்க அப்படி எழுதி தரோம் இல்லை, இப்ப பேசுறீங்கன்னு சொன்னால என்ன அர்த்தம்? இப்ப ஏற்கனவே நடந்தது நீங்க பேசினா கூட அங்க தோத்து போயிட்டோம், எங்கன்னா பதில் சொல்ல முடியல, அதெல்லாம் எங்கேயாவது நம்ம சொல்லி பாக்குறோம் அப்படின்னு வர்ற மாதிரி தானே எல்லாம் வழங்குவாங்க. உலகத்தில கூட எத்தனை பேர் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தலைப்பு இப்படி இருந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய நிலைப்பாடு PJயின் தர்ஜமாவிலும் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தின் நூல்களிலும் ஆபாசமோ அசிங்கங்களோ Quran Hadhees உக்கு மாற்றமான கருத்துக்களோ இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. தவறு இருக்குன்னு சொல்லி இவ்வளவு சப்ஜெக்ட் வச்சிருக்கிறாங்களே, அதுக்கு ஏன் பதில் சொல்லல? பாக்குற அத்தனை பேர் நினைக்க மாட்டாங்க, லைவ்ல பாக்குற அத்தனை பேர் நினைக்க மாட்டாங்க. ஏன் மத விஷயம் கொண்டு வர்றாங்க? தலைப்பு இப்படில இருக்குது, தர்ஜமா தப்சீர். சாதாரண யோசிச்சாலே தெரியுமே, உங்க தர்ஜமான தப்ப நாங்க எடுத்து வைக்கிறோம், எங்க தப்சீர் தப்புன்னு நீங்க சொன்னீங்க. அன்னைக்கு பார்க்க நேரம் இல்ல, ஏற்கனவே உள்ளதை தூசி தட்டி கொண்டு வந்து நேரத்தை போக்கலாம்னு வந்திருக்கிறீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு நேரம் இல்லை, அவ்வளவுதான். நேரம் இருந்தா பார்த்து வந்திருப்பீங்க, தப்பு இருந்தா சொல்ல வேண்டியதானே, சம்பந்தமே இல்லாம இருக்கு. அடுத்து ஷேக் அப்துல்லா ஜமாலி மற்றும் அவரால் ஒப்புக்கொள்ளப்பட்டவருடைய தப்சீர் நூல்களையும் அதான ஃபர்ஸ்ட் சொன்னீங்க. எழுத்து கொடுக்குறான், பொதுவா எழுத்து தான் தப்சீர் சொல்லும்போது தப்சீர் தான், அதான ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. அந்த தப்சீர் நீங்க இது வரைக்கும் எடுத்து காமிக்கல. இல்ல, உலக மக்கள் அத்தனை பேரும் புரிகிறார்கள், இமாம்கள் எழுதிய தப்சீர் நூல்களில் எந்த தவறும் இல்லை. அப்ப அதுல எல்லாம் கப்சா இருக்குது, தப்பு இருக்குன்னு சொன்னதெல்லாம் பொய் தான், இவங்க நிலைப்பாட்டுல சொன்னதும் பொய் தான். அப்படி இருந்ததா அவங்க இது வரைக்கும் சொல்லல. ஏன் பழைய விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க? அது மது பிரச்சனையில அவங்க சொல்லிவிட்டு இதனால் தான் மதத்தை பின்பற்ற மாட்டோம், பின்பற்ற வேண்டாம் என்கிறோம். அதுவா அப்ப தலைப்பு? மதத்தை பின்பற்றலாம் வேண்டாம்னு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த தலைப்பே தெரியாம பேசிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. மறுபடியும் நீங்க படிச்சு பாருங்க, அந்த அந்த நிலைப்பாடுல என்ன இருக்குங்கிற படிச்சு பார்த்துவிட்டு அடுத்த விஷயத்திலாவது உங்க தப்சீர் நூல்ல இப்படி இருக்குங்க, உங்க இந்த கருத்து இருக்குங்க, இதான் கொஞ்சம் மாட்டோம்னு சொல்லுங்க, நாங்க பதில் சொல்றோம். அல்லது எங்கிட்ட அதெல்லாம் பார்க்க டைம் இல்லை எங்களுக்கு, அதனாலதான் இதை கொண்டு வந்து நேரத்தை போக்குறோம்டா சொல்லுங்க. இப்ப வந்து மதுஹபு வேண்டுமா வேண்டாமாங்கிறதல்ல, இதெல்லாம் சொல்லிவிட்டு இந்த அசிங்கத்தை தான் நீங்க பின்பற்றுகிறீர்களா, அந்த மதத்தை பின்பற்றாத தலைப்பு தப்சீர் நூல்ல தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. அதே போல எங்க தப்பு இல்லை நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்க. அதைத்தான் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதே போல எங்களுடைய கூற்றுகளுக்கு இது வரைக்கும் பதில் சொன்னீங்களா? கலாலா விஷயத்துல ரெண்டு விளக்கத்துல அது ஒரு விளக்கம், நீங்க அப்படி ஒரு விளக்கம் இது வரைக்கும் யாருங்க சொன்னாங்கன்னு கேட்டோம், சொன்னீங்களா? சொல்லல. ஏன்னா இப்ப சொல்ல முடியாது உங்களால, அப்படி இல்ல. இப்ப பார்த்துட்டு வந்து வேண்டாம், அடுத்த முறை வேண்டாம் நீங்க சொல்லலாம், நீங்க அப்ப வேண்டாம் நீங்க சொல்லுங்க. அதே போல இப்னு கசீர் இப்படி சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க, அவர் அப்படி சொல்லவே இல்லை, அவருடைய தப்சீர் இல்லைன்னு சொன்னோம். அவர் சொல்லாத கருத்தையே இப்படி உங்களுடைய தப்சீர்ல எழுதியிருக்கிறீங்க, உங்களுடைய மொழியாக்கத்தை எழுதியிருக்கேன்னு கேட்டோம். ஒண்ணு என்ன செய்யணும், எழுத தப்புங்கன்னு, அல்லது இல்ல நாங்க சொன்ன மாதிரி தான் எழுதிருக்காங்கன்னு இப்ப நீங்க வாசகத்தை காமிச்சிருக்கணும். காமிச்சிங்களா? இது வரைக்கும் 10 நிமிஷமா நீங்க அந்த விஷயத்தையோட சொல்லிவிட்டீங்க, மத விஷயத்தை 10 நிமிஷத்துக்கு வேடத்தை கிடைச்சு விட்டீங்களே. நாங்க கேட்ட கேள்வி அப்படியே இருந்துகிட்டு இருக்க, ஆனா பதில் வேற சொல்லிவிட்டோம் சொல்லிவிட்டோங்கிறீங்க. ஆனா இது வரைக்கும் சொன்னதாக தெரியவே கிடையாது. அப்புறம் முல்லபத்து குடும்பம் விஷயத்துல ஹதீஸே வச்சோம், நீங்க 2 ஹதீஸை வச்சுவிட்டு அது முஸ்லிம் அல்லாதவரும் கொடுக்கலாம். நீங்க வைத்த அந்த 2 ஹதீஸ்களிலும் அந்த ஜக்காத்துங்கிற வார்த்தை இருக்குதான்னு கேட்டோம். முந்தினதுல அஸ்லிமும் Islam த்துக்கு வாங்க அப்புறம் சலாத்து கொடுப்பான்னு தான் இருக்குது. நீங்க முஸ்லிம் அல்லாத கொடுக்கலாங்கிறது எப்படி கொண்டு வந்தீங்க? சஃபான் இப்னு உமையா உங்களுக்கு கொடுத்ததுங்கிறது ஹுனைன் யுத்தத்துல அது யுத்த பொருள் அல்லவா, ஜக்காத்துக்கு எப்படி ஆதாரம் ஆகும் அப்படின்னு கேட்டோமா இல்லையா? நீங்க உங்க இஷ்டப்பிரகாரம் கருத்துக்களை எழுதிட்டு ஒரு புகாரில் போட்டுட்டு நம்பர் போட்டுட்டு போயிட்டே இருக்கிறீங்க. உங்க இஷ்ட கருத்தை சொல்றீங்க, முஸ்லீம்னு போட்டு நம்பர் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் தவறு என்று நேருக்கு நேரு சுட்டி காட்டுவதற்கு தான் விவாதத்தை அமைச்சு நாங்க பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு பதிலே காணோம். இன்னும் நீங்க மதுவுக்கு போய்கிட்டே இருக்கிறீங்க, ஒன்னும் பதில் இல்லையா? பதில் இருந்தா நீங்க சொல்ல வேண்டியதானே. ஒன்றில்ல இரண்டல்ல. அதுபோல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்துல கூட நம்ம சொன்னோமே, நீங்க அரபி இலக்கத்து முரண்டு இப்னு கசீர் சொல்லியிருக்கிறான்னு சொன்னதே தப்பு. அரபி இலக்கண முரணாக இருந்தால் இறைவன் ஒரு வசனத்துல எப்படி சொல்லியிருப்பான்னு ஒரு வசனத்தை ஓதி காமிச்சோமா இல்லையா? இன்காதத்துல துப்தி பிஹி லௌலா அர்ரபத்னா அலா கல்பிஹா. நாங்க எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தை சொல்றோமோ, இந்த லௌலாங்கிற வார்த்தைக்கு அரபியில இம்தனாவுல் உஜூத் லி உஜூத் ஷர்த்துன்னு சொல்லுவாங்கங்க. அந்த கருத்துல அது நடந்திருக்காவிட்டா இப்படி செஞ்சிருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு அரபு மொழியில லவ்லான்னு சொல்றது அது முன்னால வருது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி நாடி இருந்திருப்பார்கள் அல்லாஹு தஆலா உன்னுடைய அத்தாட்சியை பார்க்காமல் இருந்திருந்தால். அதே சேம்ல இன்னொரு ஆயத்து இருக்குது, ஓதி காமிச்சோமா இல்லையா? இது அரபு இலக்கணம் பிழையா இருந்தா எப்படி அல்லாஹ் சொல்லி இருப்பான்? சரி, நீங்க அதுக்கு எப்படி அர்த்தம் வச்சிருக்கிறீங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல நாங்க சொன்ன அர்த்தத்தை தான் நீங்க இங்க வச்சிருக்கிறீங்க. Tamil நாங்க வாட்சே காமிச்சோமே உங்களுடைய மொழிபெயர்ப்புல.
அவரது உள்ளத்தை நாம் பலப்படுத்தி இருக்காவிட்டால் அவர் வெளிப்படுத்தி இருப்பார். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, லவ்லாங்கிற வார்த்தைக்கு முன்னாலதான் வருது. இன்காதத்துல துப்திங்கிறது லவ்லாக்கு முன்னாலதான் வருது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்துல லவ்லாக்கு முன்னாலதான் ஹம்ம வந்துச்சு. அதே போல லவ்லாக்கு முன்னாலதான் இங்கேயும் வருது. நாங்க சொன்ன கரெக்டா அங்க வச்சுட்டீங்க. இது அப்ப அரபி இலக்கண பிழையா இருந்தா நீங்க இங்க மட்டும் எப்படி அர்த்தம் வைக்கலாம்? அல்லாஹ் எப்படி சொல்லி இருப்பான் அரபி இலக்கண பிழையா இருந்தா? இப்னு கசீர் அரபி இலக்கண பிழைன்னு சொல்லலையே, சர்ச்சை ஒண்ணுதான் சொல்லிக்கிறேன். அரபி இலக்கணத்துல எத்தனை சர்ச்சை இருக்குது, அந்த சர்ச்சையும் சொல்றார். கருத்து வேறுபாடு. இங்க Quran அரபி இலக்கணம்னு சொன்னாக்கா சென்டென்ஸ் விஷயத்துல மற்ற எல்லா விஷயத்திலையும் கூடுமா கூடாதாங்கிற கருத்து இருந்துகிட்டே இருக்கு. அந்த பாயிண்ட் அவர் சொல்றாரு. அரபி இலக்கணத்துக்கு முரணாக அந்த கருத்துன்னு சொல்லவே கிடையாது. முரண் என்றால் நீங்க இப்படி அர்த்தம் வச்சிருக்க, நாங்க சொல்ல அர்த்தம் வச்சிருக்கிறீங்க, Quran இப்படி இருக்குது, இதுக்கு நீங்க இது வரைக்கும் வாயை திறக்கலையே, பதில் சொல்லிட்டோம், நீங்க இது கேட்டோம்ல, எத்தனை தடவை சொல்லி காமிச்சிட்டேன், இது வரைக்கும் பதில் சொன்னீங்களா? அது ஒரு நபி விஷயத்துல தப்பு வந்திருக்கும் நியாயப்படுத்துறாங்களாம் பாருங்க. ஒரு அவர் நினைச்சிருப்பாருங்க தப்பு வந்திருக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி ஒரு Hadhees ஐ கொண்டு வர்றாங்க. அதே இதுல எந்த ஆணும் ஒரு பெண்ணிடம் தனிமையில் இருந்தால் மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான் என்பது நபி மொழி அல்லவா? ஒரு நபி தப்பு பண்ணாருன்னு சாதிக்கிறதுக்காக வேண்டி இந்த Hadhees ஐ கொண்டு வரலாமா? ரெண்டு பேர்ல மூணாவதா ஷைத்தான் ஒரு நபி விஷயத்துல சொல்லாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தக்குவா உள்ள மனித விஷயம் சொன்னா கூட அவர் மனசு வருத்தப்பட மாட்டாரு. நபி வழி இருக்கட்டும், ஒரு இல்லாத கருத்தை புகுத்துறதுக்கு இப்படியெல்லாம் கொண்டு வரணுமா? அது போல அந்த நபி விஷயத்துல எப்படி அவங்க எழுதுறாங்க அப்படின்னு கேட்டா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுப்பாடாக இருந்தாலும் ஒரு சமயத்தில் தடுமாற ஆரம்பித்தார். அந்த இடத்துல அவங்க நபி தான், ஆனா அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தனிமையில இருக்கும்போது தடுமாற ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஒரு நபிக்கு சொல்ற அடமொழி ஏன்னா, அதாவது விளக்குறாங்க, அப்பெண் மீது அவருக்கும் ஈர்ப்பு ஏற்பட்டு. இதெல்லாம் நபி விஷயத்துல எழுதுறதா? இதையெல்லாம் சாதிக்கிறதுக்கு அரபி இலக்கணம் பிழைந்து இப்னு கசீர் சொல்லிவிட்டாங்க. தான் மட்டும் சொன்னாங்க வாரம் ஆமா இப்னு கசீர் இருக்கிறது, மத்தவங்களும் இப்னு கசீர் சொல்லியிருக்காங்க நினைச்சிடணும். அவரு அப்படி சொல்லவே இல்லை, அரபி இலக்கணம் பிழைன்னு சொல்லவே கிடையாது அவரு. இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க காமிங்க, இப்படிதான் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், இதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா?